2026 தான் எங்களது இலக்கு. அதற்கு முன் எங்களது நலத்திட்டஉதவிகள் உங்களை வந்து சேர்ந்த பிறகுதான் உங்களை நாடி நாங்கள் வீடு வீடாக வருவோம். இன்று எனக்கு அளித்த வரவேற்பு எனக்கான வரவேற்பு அல்ல, முழுக்க முழுக்க தளபதி விஜய் அவர்களுக்கு நீங்கள் கொடுத்த வரவேற்பு. மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பேச்சு. செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அடுத்த புதுப்பட்டினம் தனியார் திருமண மண்டபத்தில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயின் 50வது பிறந்த நாளை முன்னிட்டு திருக்கழுக்குன்றம் ஒன்றிய மாணவரணி சார்பில் 3 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி திருக்கழுக்குன்றம் ஒன்றிய தலைவர் தேவா ஏற்பாட்டில் செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் நரேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக வெற்றி கழக மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கலந்து கொண்டு ஏழை எளிய பொதுமக்கள் மற்றும் ஆதரவற்றோர் என 200க்கும் மேற்பட்டோருக்கு பாய், தலையணை, சேலை, போர்வை, மின்விசிறி, பிளாஸ்டிக் வாளி மற்றும் இளைஞர் ஒருவருக்கு தொழில் மேம்பாட்டுக்காக கணினி உள்ளிட்ட பொருட்களை வழங்கி சிறப்பித்தார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களிடையே கூறுகையில், வருகிற 28ஆம் தேதியும் அடுத்த மாதம் 3ஆம் தேதியும் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத்தேர்வு அதிக மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளை தளபதி சந்தித்து வாழ்த்து தெரிவிப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்து வருகிறோம். வருகிற 2026 தான் நமது இலக்கு. அதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் கூடிய விரைவில் நடைபெறும் எனவும், அதற்கு முன்பு பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து நலத்திட்ட உதவிகளும் வந்து சேர்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாகவும், வருடத்திற்கு 365 நாட்களும் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய ஒரே தலைவர் தளபதி என கூறினார். பிறகு அனைவருக்கும் அறுசுவை உணவு பரிமாறப்பட்டது. நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் சூரிய நாராயணன், மோகன், ராஜா, பாலாஜி மற்றும் திருக்கழுக்குன்றம் ஒன்றிய நிர்வாகிகள் உட்பட மாவட்ட, நகர நிர்வாகிகள், அனைத்து அணி பொறுப்பாளர்கள் என பலர் உடன் இருந்தனர்.
தளபதி அவர்கள் 28ஆம் தேதியும் அடுத்த மாதம் 3ஆம் தேதியும் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளை கௌரவிக்கப்பட இருக்கிறார். அதற்குண்டான வேலைகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.